வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழக பாஜகவோட புதிய மாநில தலைவர் ரேஸ்லயே தான் இல்லை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு annamalai. இதனுடைய பின்னணி என்ன? டெல்லி தலைமைக்கு annamalaiயை மாத்திர மோட்டிவ் எதனால வந்துச்சு? annamalaiக்கு மேல டெல்லி தலைமைக்கு அப்படி என்னெல்லாம் வருத்தங்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல 5 முக்கியமான காரணங்களை பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல காரணம் எண் 1, பாஜக அதிமுகவோட கூட்டணி சேர விரும்புச்சு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனியா தேர்தலை சந்திச்சாங்க, பாஜக தனியா தேர்தலை சந்திச்சாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியா ஒரு அணி அமைச்சிருந்தாங்க. ஆனா இருவருக்குமே அது வெற்றியை தரல. அதே நேரத்துல அதற்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தலில், அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு 20 தொகுதிகள் ஒதுக்கியிருந்தாங்க. அதுல 4 தொகுதிகளில் பாஜக ஜெயிச்சிருந்துச்சு. அதிமுகவுடைய ஓட்டு அதற்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவா இருந்துச்சு. சோ அந்த வகையில டெல்லி தலைமை என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக பாஜக அலையன்ஸ் மீண்டும் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல annamalaiயினுடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, பாஜக தனித்து நிற்கிற பொழுதுதான், அல்லது அது தலைமையில ஒரு அணியை உருவாக்குற பொழுதுதான், இரண்டு திராவிட கட்சிகளையும் தவிர்த்து விட்டு களம் காண்கிற பொழுதுதான் பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியும். கொஞ்சம் வெற்றி தாமதமா இருந்தாலும் கூட அதுதான் பாஜகவோட இருப்பை உறுதி செய்யும் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டுல annamalai உறுதியா இருந்தார். இதுல டெல்லி தலைமை அதிமுகவோட கூட்டணி சேரணும் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டுல உறுதியா இருந்தாங்க. அந்த நேரத்துலதான் அதிமுகவோட edappadipalaniswamy அவர்கள் ஒரு மிக முக்கியமான அமித்ஷா அவர்களை சந்திக்கிறப்ப ஒரு வீடியோவை போட்டு காட்டினாராம். அந்த வீடியோல annamalai அவர்கள் அதிமுகவுக்கு எதிராக தொடர்ந்து கூட்டணிக்குள்ள இருக்கிற போதே பேசின விஷயங்கள், ரொம்ப குறிப்பா செல்வி ஜெயலலிதா அவர்களை ஊழல்வாதி அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழுக்கு கொடுத்த ஒரு பேட்டி, அது மட்டும் இல்லாம பேரறிஞர் அண்ணா அவர்களை மதுரையில் நடைபெற்ற ஒரு சம்பவமாக கொச்சைப்படுத்தியது. இப்படி யாரெல்லாம் திராவிட இயக்க முன்னோடிகளோ, யாரெல்லாம் நாங்க பயன்படுத்தி ஓட்டு வாங்கணுமோ அவர்களை எல்லாம் தொடர்ந்து கொச்சைப்படுத்துறாரு, அதிமுகவை சிறுமைப்படுத்துறாரு அப்படின்லாம் சொல்லி டெல்லி தலைமைக்கு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாரா edappadipalaniswamy. அதுலயும் அது வீடியோ வடிவத்துல உருவாக்கப்பட்டதா. அந்த வீடியோல கீழே ஹிந்தியில சப்டைட்டிலும் போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் அதிமுகவோடு இருந்த முரண். அதே நேரத்துல திமுக கிட்ட இவர் சில அமைச்சர்களை மட்டும் தாக்குறாரு, ரொம்ப குறிப்பா செந்தில் பாலாஜி மாதிரியானவங்களை மட்டும்தான் தாக்குறாரு, ரொம்ப பெரும்பான்மையான இருக்கக்கூடிய அமைச்சர்களை தாக்க மாட்டாரு, சில திமுகவினரோட இவர் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை வேற யாரும் கிளப்பல, அதிமுக தரப்புலையும் சொல்லியிருக்காங்க, பாஜக இருந்தே ஒரு பிரிவினர் இப்படியான குற்றச்சாட்டையும் கிளப்பியிருக்காங்களாம். சோ அதெல்லாம் மட்டும் இல்லாம அதற்கு சில காரணங்களும் எவிடன்ஸா கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. அந்த நேரத்துல தான் இன்னொரு மிக முக்கியமான அப்டேட்டு நடக்க ஆரம்பிச்சு. பொதுவா தமிழ்நாடு அப்படின்னா டெல்லி தலைமையினுடைய பார்வையில நிர்மலா சீதாராமன் அவர்களை ரொம்ப மரியாதைக்குரிய இடத்துல வச்சிருப்பாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னைக்கு வருகிற பொழுது கூட annamalai நேரடியா போய் பார்க்கறது இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா ஹோட்டலோட உரிமையாளர் ஜிஎஸ்டி தொடர்பா ஒரு விஷயம் பேசியிருந்தார். அவரு திரைமறைவுல இல்ல, நேரடியாக ஊடகங்கள்ல அது பெரிய பேசு பொருளா மாறுச்சு. பன்னு விஷயத்தை பத்தி அவர் பேசினது, பன்னுக்கான ஜிஎஸ்டி பத்தி பேசினது. மறுநாள் அவரை பார்த்து நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து வருத்தம் தெரிவிக்கிறதுக்காக போயிருந்தாரு அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர். ஆனா அந்த வீடியோ சில நிமிடங்கள்லேயே சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. அது அகில இந்திய அளவுல நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்து தொழிலதிபரை கூட்டு மிரட்டிட்டாங்கிற மாதிரி எதிர்மறையான ரியாக்டை ஏற்படுத்திருச்சு. அந்த நேரம் லண்டனுக்கு படிக்க போயிருந்தாரு annamalai. ஆனா இப்படியான குற்றச்சாட்டை, இப்படியான விஷயத்தை, இப்படியான ஒரு வீடியோ பரவலாகுனதுல annamalai அவர்களுடைய IT wing தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக பாஜக இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கக்கூடிய யாரையுமே அல்லது ஏற்கனவே மூத்த தலைவர்களாக இருந்தவங்க யாரையுமே பொருட்படுத்தாத ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாரு annamalai அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டும் இதுல மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா annamalai மீது சுமத்தப்பட்டிருக்கு. சோ இது எல்லாம் சேர்ந்து டெல்லி தலைமைக்கு annamalai மேல ஒரு குட் இமேஜ்ல இருந்து இவரை என்ன பண்ணலாம் அல்லது எது உண்மை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வரும்போதுதான் மிக முக்கியமான ஒரு ஃபைல் போய் விழுந்துச்சு. அந்த ஃபைல் வேற ஒண்ணும் இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக இன்னைக்கு பேசு பொருளா இருக்கிறதுக்கு காரணம் annamalai தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லப்படக்கூடிய சூழல்ல தமிழகத்துல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18% ஓட்டை பாஜக கூட்டணி எடுத்திருந்தாங்க, 11% ஓட்டை பாஜக தனித்து எடுத்திருந்தாங்க. ஸோ அது வந்து அதற்கு முந்தைய சட்டமன்ற தேர்தலில் 5% எடுத்ததோடு ஒப்பிட்டா இது கூடுதலான ஓட்டு சதவீதம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதிலிருந்தும் 10 ஆண்டுகளுக்கு முன்பாக 2014 திமுகவும் இல்லாம அதிமுகவும் இல்லாம தனித்து தான் ஒரு கூட்டணி அமைச்சிச்சு பாஜக. அந்த கூட்டணியில அன்னைக்கு மதிமுக கூட இருந்துச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு. ஆனால் அந்த கூட்டணியில் 39 நாடாளுமன்ற தொகுதியில போட்டிட்டாங்க. ஜெயலலிதா அவர்கள் தனித்து தேர்தலை சந்தித்த பொழுதே 37 நாடாளுமன்ற தொகுதியில வாரி சுருட்டியிருந்தாங்க. 2 தொகுதிகள், அதாவது கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயித்தாரு, அவர் மத்திய இணையமைச்சர் ஆனாரு. அதே போன்று தருமபுரியில அன்புமணி ராமதாஸ் ஜெயிச்சிருந்தார். அதாவது இந்த கூட்டணியில 2 தொகுதிகள் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த ரிப்போர்ட்டை பதிலுக்கு போட்டிருக்காங்க. அதாவது அமித்ஷா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரிப்போர்ட்ல 2024 நம்ம 18% எடுத்தோம், இது annamalai பீரியடுடைய வளர்ச்சி அப்படின்னு நம்ம பேசினாலும் கூட 2014வது ஆண்டுல இதே 18% மேலதான் நம்ம எடுத்திருந்தோம். அப்ப 2 நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி கூட பெற்றிருந்தோம். சோ annamalai பீரியட்ல தான் கட்சி உயிரோட்டமா இருந்துச்சு, கட்சி வளர்ந்துச்சுங்கிறதை எல்லாம் தாண்டி பாஜக நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே 2014 இதே அளவு ஓட் பேங்க் எடுத்திருக்கு. அந்த நேரத்தில் 2 தொகுதிகளில் வெற்றியும் பெற்றிருந்தோம். இந்த நேரத்துல இது ஒரு சறுக்கலை தந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டும் அங்க போயிருக்கு. அதனாலதான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சந்தித்திருந்தார். அதுல 2014வது ஆண்டுல அவர் மாநில தலைவராக இருக்கும் பொழுது சந்தித்த தேர்தல் குறித்தும் விளக்கம் கேட்கப்பட்டிருந்துச்சு. அது என்ன வகையான யுத்திகள் கையாளப்பட்டுச்சு, எதனால அந்த ஓட் ஷேரிங் வந்து இப்பவும் இத்தனை ஆண்டுகள் கழித்து அதே லிமிட்ல நின்றுச்சு அப்படின்றது குறித்து அவர் சீனியர் அப்படிங்கிறதுனால பொதுவா வந்து மாநில தலைவர் பதவிக்கு ஒரு பிரச்சனை, ஒரு யுத்தம், ஒரு சண்டை என்கிற ஒரு களச்சூழல் இருக்கிற பொழுது பொன் ராதாகிருஷ்ணன் போன்ற சீனியர்களை அழைத்து பேசும்போது ஒரு கருத்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அவரிடம் கேட்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. இதனிடையில தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அவர்கள் தரப்புல இருந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை முன்வைத்துட்டு வந்தாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து தேர்தலை சந்திச்சிருந்தால் தமிழகத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 6-7 தொகுதிகளாவது குறைந்தபட்சம் வெற்றி பெற்றிருக்க முடியும், தமிழ்நாட்டுக்கும் மத்திய அமைச்சர் கிடைச்சிருப்பாங்க. ஆனால் annamalai அப்படி பேசினதுலதான் தொடர்ச்சியான முரண்கள் ஆயிருச்சு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டை அவர்கள் ஒரு பக்கம் வச்சிருக்காங்க. சரி, இப்படியே நிலைமை போய்கிட்டே இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டு பாஜகல annamalaiக்கு அடுத்ததா என்ன செய்வாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதே நேரத்துல annamalaiயை திடீர்னு டெல்லி தலைமை மாத்திருச்சுன்னா தொண்டர்கள் உஷ்ணமாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. பல தொண்டர்கள் ஐயோ நல்லா தானே செயல்பட்டாரு, இவரை மாத்திட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்படியான இடைவெளி கொடுக்காம annamalaiயே இன்னும் ஒரு 4-5 நாட்கள்ல மாற்றம் இருக்கலாம் என்பதை உணர்ந்து கொண்டு, அல்லது அவர் டெல்லி தலைமை சொன்னதை சொன்னாரா அல்லது அவர் உள்ளத்தை சொன்னாரா என்பதை எல்லாம் தாண்டி அவரே ஒரு நான் ரேஸ்ல இல்லை என்பதை பேச தொடங்குகிற பொழுது தொண்டர்கள் வந்து ஒரு வகையில அதை அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கக்கூடிய நிலைப்பாடு ஒன்று. இன்னொன்று கோணத்துல இதை பார்த்தா ஒரு டெல்லியினுடைய அகில இந்திய தலைமையை பொறுத்தவரை அவர்கள் சொல்லக்கூடிய உத்தரவை கீழே இருக்கிறவங்க செய்யணும். இதுதான் ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு. ஆனால் annamalai அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வேண்டாம் என்கிற ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அவரே ஒரு கட்சியை நடத்துகிற பொழுது, அவரே சொந்தமாக இயங்குகிற பொழுது, ஏன் விஜயகாந்த் பேசினார் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கணும்னு, கடவுளோடும் மக்களோடும் தான் கூட்டணி, எனக்கு வேற யாரோடும் கூட்டணி இல்லை அப்படின்னாரு. அப்படி சொந்தமாக ஒரு இயக்கம் நடத்துகிற பொழுதோ சொந்தமாக ஒரு கட்சி நடத்துகிற பொழுதோ நம்ம இதெல்லாம் பேச முடியும். பட் ஒரு அகில இந்திய தலைமையின் கீழே இருக்கிற பொழுது அந்த அகில இந்திய தலைமை என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறதோ அதைத்தான் கீழே பிரதிபலிக்க வேண்டும். சோ annamalai வந்து கூட்டணி வேண்டாம் என்கிற ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணதும் கூட டெல்லி தலைமைக்கு ஒரு வகையான அதிருப்தியை ஏற்படுத்தினதா சொல்லப்படுது. இதெல்லாம் பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் தான். பட் இந்த காரணங்களை தாண்டி annamalaiக்கே மாநில தலைவராக தொடர்ந்திருக்கலாம் அப்படிங்கிறதா பாஜகவுடைய பல தொண்டர்கள் பேசுறத கேட்க முடியுது. எது எப்படியா இருந்தாலும் தேர்தல்னு வந்துருச்சுன்னா சித்தாந்தத்திற்கும் அந்த சின்னத்திற்கும் தான் ஓட்டு என்கிற இலக்கினால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எப்பொழுதுமே அவர்கள் வந்து ஒரு தனிநபரை முன்னிறுத்துகிற இயக்கமாக கடந்த கால தேர்தல் வரலாற்றில் இருந்ததில்லை என்பதால் annamalaiக்கு மாற்றாக புதியவர் வருவார். அப்படி வருகிறவர் சாதிப்பாரா அல்லது annamalaiக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வேறு பதவிகள் வழங்கப்படுமா, அரசியல் ரீதியாக மக்கள் பிரதிநிதித்துவ பொறுப்புகள் ஏதேனும் வழங்கப்படுமா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.